Welcome to Sheela ideas. இன்னைக்கு வீடியோவில் இப்போ வந்து இந்த மாதத்தில் வெண்டை வந்து நல்லா வளரும்னு சொல்லி நான் ஆரம்பத்திலே வீடியோ போட்டிருந்தேன். இந்த மாதத்தோட முதல் நாளில் வந்து வீடியோ போட்டிருந்தேன். பொதுவாக வெண்டை நல்லா வளரும், ஆனால் அந்த பூ பிடிக்கிற நேரம், நல்லா பிஞ்சு வைக்கிற நேரம் வந்து அதிகமாக பூச்சி தாக்குதல் வந்து வரும். முக்கியமாக வெண்டையில் வந்து எறும்பு அதிகமாக இருந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் இது இதில் பார்த்தாலே தெரியும், எறும்பு ஓடுறது தெரியும். அப்புறம் வெள்ளை பூச்சியும் லைட்டாக வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த எறும்பு என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த பூ முழுவதும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கும். அதனால அந்த பூவோட வளர்ச்சி வந்து சரி இருக்காது. வரக்கூடிய வெண்டைக்காவும் வந்து ரொம்ப நல்லா வளராது. ரொம்ப குட்டியாக இருக்கும்போதே விளைஞ்சிரும். அதை முதல்ல வந்து நீங்கள் தண்ணீரில் நல்லா வாஷ் பண்ணி விடுங்க. அந்த பூச்சிகள்லாம் போகிற மாதிரி நல்லா வந்து வாஷ் பண்ணி விடுங்க. ஏன்னா அந்த எறும்புகள் இருந்து அப்படின்னா வெண்டைக்காயோட முழு வளர்ச்சியுமே பாதிக்கப்படும்னு சொல்லலாம். குட்டியாகவே இருக்கும்போதே முத்தி போயிடும், பெரிய அளவுக்கு பெருசாக வ வளர்ச்சி இருக்காது. அதனால அந்த பூச்சி இருந்தது அப்படின்னா உடனே அதை கண்ட்ரோல் பண்ணணும். எவ்வளோ தூரம் நல்லா வாஷ் பண்ணி விட முடியுமோ நல்லா வந்து வாஷ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் வந்து நான் நீம் ஆயில் சொல்யூஷன் வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதை அதுக்கு மேலே தெளிக்கிறேன். இது வந்து தெளித்த உடனே உங்கள் ஒரு ஒரு முறை தெளிச்சிட்டோம் அப்புறம் ஓகேன்னு சொல்லி இல்லாமல் ரெகுலராக தெளிங்க, தினமும் தெளிங்க, கண்ட்ரோல் ஆகுறது வரைக்கும். அதுக்கப்புறம் ஓகே அதை விட்டுறலாம். பிறகு வந்து உங்களுக்கு வெண்டைக்காய் வந்து நல்லா வளர்ச்சி அடையும், வெண்டைக்காய் செடியும் நல்லா தளதளன்னு செழிப்பாக வளரும். ஓகே, thank you viewers.